அந்த செய்தியின் தலைப்பு அழைப்பின் ஆசீர்வாதம். அழைப்பின், ஆமா, ஆண்டவர் நம்மளை வான்னு கூப்பிடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஒரு காரணம். மனுஷன் இங்க வான்னு கூப்பிடுற ஒரு அழ காரணம். இப்போ நான் உங்களுக்கு ஒரு அழைப்புட்டேன், கோவை குற்றாலம் போகலாமா ம் அப்படின்னு சொன்னீங்க. இல்லை ஓகே போயிடலாம், டூர் சூப்பர் அப்படின்னு. நான் அதுதானே கஷ்டமாக இருக்கு அப்படிங்கிறோமோ. சும்மா ஜாலி தான், ஒன்றுமில்லை. ஆனால் வேதாகமம் நம்ம எங்கேயாவது போகிறோம் வரோம் அப்படின் போது நம்ம ஒருத்தர் கூப்பிடுவோம். அதுக்கு பேர் என்ன? எங்கள் அண்ணன் ஃபோன் பண்ணார், எதுக்கு பண்ணான்னு தெரியல. எங்கள் அக்கா ஃபோன் பண்ணா, எங்கள் அம்மா ஃபோன் பண்ணா, என் தம்பி ஃபோன் பண்ணா, என் தங்கச்சி ஃபோன் பண்ணா, ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அழைப்புக்கு அடையாளம் இருக்குமா இல்லையா? இந்த நாளில் அழைப்பே ஆசீர்வாதம் அப்படின்னா நமக்கு நினச்சிக்குவோம், ஓ ஊழியந்தான் அழைப்பு, அழைப்பு பிழைப்பு, பின்பு ஆட்டத்தை களைப்பு, நமக்கு களைப்பு. புரியுதா உங்களுக்கு? இப்படி நிறைய காரியம் இருக்கு. பிழைப்புக்குரிய காரியங்கள் சிக்கிக்கொள்ளாத கூட அப்படி வேதாகமம் சொல்லுகிறது. ஆனால் இன்றைக்கு நான் உங்களோட பேசுகிற தலைப்பு அழைப்பின் ஆசீர்வாதம். ஆதியாகம புஸ்தகத்துல மூன்றாம் அதிகாரம் ஒன்பது முதல் பதினோரு வரை வாசிக்க கேட்போம். ஆதியாகமம்.
அப்பொழுது தேவன்
அப்பொழுது தேவனாகிய கர்த்தர்
அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு,
கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார்.
நிறுத்திங்க. தேவன் ஆதாம கூப்பிடுறாரு. ஆதாமை கூப்பிட்டு நீ எங்கே இருக்கிறாய்?
இருக்கிறாய். அதற்கு அவன், தேவரீருடைய சத்தத்தை கேட்டது,
அதற்கு அவன் தேவனுடைய சத்தத்தை தோட்டத்தில் கேட்டு
நான் நிர்வாணியாய் இருப்பதினால் பயந்து.
நான் நிர்வாணியா இருப்பதனால் பயந்து ஒளிந்து கொண்டேன் என்றான். ம்
அப்பொழுது அவர், நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார்?
அப்பொழுது அவர், நீ நிர்வாணி.
அப்பொழுது அவர், நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார்?
புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தாயோ என்றார்.
நான் உனக்கு விளக்கின விருட்சத்தின் கனியை புசித்தாய். இதுல மூணு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். முதல், ஆண்டவர் ஒரு மனுஷனை மண்ணினாலே உருவாக்கி உருவாக்கி ஏதேன் என்கிற ஒரு அழகான தோட்டத்தில் வச்சிருந்தார். நமக்கு தோட்டம்னா என்னமா தெரியும்? வஉசி பார்க்கு, இல்லைன்னா ஒரு ஒரு ஏக்கரால தோட்டம் அப்படின்னு. ஆனா அவர் வச்சிருந்த தோட்டம் நான்கு நதிகள் தோட்டத்துக்குள்ள வெளியே போகுதுன்னா ஒரு பெரிய காட்டை தான் தோட்டங்கிறாங்க. அது பெரிய ஒரு ஆசீர்வாதமான இடம். எல்லாம் செழிப்புள்ள காரங்கள். எல்லாத்தையும் படித்து மனுஷனையும் படைச்சாரு. மனுஷனை படைச்சிட்டு அவனுக்கு ஒரு கட்டளை கொடுத்தாரு, இந்த கனியை என்ன செய்யக்கூடாது. இதெல்லாம் நிறைய பிரசங்க கேட்டேன் பாஸ்டர் அப்படின்னுவீங்க. இதில் என்ன நான் சொல்ல போறேன்னா, அதிகமாக அலட்டி கொள்ளாதபடி கர்த்தர் ஆதாமை நீ எங்கே இருக்கிறாய் என்று கேட்டார். சகலத்தம் படைச்ச ஆண்டவருக்கு அவன் எங்க இருக்கான்னு தெரியாதா? ஒரு கேள்வி. இது நான் நிறைய பேர் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நான் பஸ்ஸில் பிரயாணம் பண்ணும்போது ஒரு தீக்கா கார் கேட்டாருன்னு சொல்லி நாம் இருக்கா. நான் ஒரு நாள் புலிகொலை பகுதியில் கூடி வந்து அங்கே சுகர் கேனுக்கு வண்டி போகும், இருபத்தி ரெண்டு போகும். அந்த வண்டியில் ஏற உட்காந்தேன். பைபிள் பஸ்ஸில் படிக்கிற எனக்கு பழக்கம் உண்டு. படிச்சுட்டு இருந்தேன். அவர் ஒரு நார்த்திகர் போல தெரியுது. ட்ரெஸ் சேஞ்சிருந்துச்சு. எப்படின்னா, நான் கருப்பு பேண்ட்டு வெள்ளை சட்டை, அவர் கருப்பு சட்டை வெள்ளை பேண்ட்டு. என் பக்கத்தில் உட்காந்து பார்த்துட்டே இருந்தார். நீங்கள் கிறிஸ்தவங்களான்னு கேட்டார். ஆமாங்க. மேக்ஸிமம் கிறிஸ்தவங்க அவங்க அதிகமாக பேச மாட்டாங்க, இருந்தாலும் கிறிஸ்தவங்களான்னு கேட்டாங்க. ஆமாம், நான் கிறிஸ்தவன். ஜீசஸ் இருக்கிறார் நம்புறீங்களா அப்படின்னாரு. இருக்கிறார். பேசணும். பேசிட்டு போகும்போது ஜீசஸ் வந்து எனக்கு காட்டுங்க அப்படின்னு சொன்னார். நிறையா உங்களுக்கு சொல்லியிருக்கேன், பேசியிருக்கேன் பேசியிருக்கிறேன் சின்ன பாயிண்ட்ஸ் மட்டும் வரேன். அப்போது அவர் சொன்னார், உங்கள் பைபிளில் ஒரு காரியம் இருக்குது. ஆதாம்னு ஒரு மனுஷன் இருந்தானா, அவன் தோட்டத்தில் ஒரு மரத்துக்கு முன்பாக ஒளிஞ்சிருந்தானா. அவர் ஆதாமே எங்க இருக்கான்னு கேட்கிறவரு, அவன் இருக்கிறதே தெரியாம எங்க இருக்குன்னு கேட்கிறவரு உன்னை தேடி எப்படி ஆசீர்வதிப்பார்? இது தப்பா ரைட்டா? அவர் கேள்வி சரிதானே? அப்ப நான் அவருக்கு புரியும்படி சொன்னேன், இப்போ நீங்கள் எங்கே போயிட்டு இருக்கிறீங்க? அவர் சொன்ன சுகர்கான். நான் அங்கே தான் போயிட்டுருக்கிறேன். ரைட். உங்கள் ஃபேமிலி அப்படின்னேன். இப்போ நான் கேட்ட கேள்விக்கு ஃபேமிலிக்கு என்ன சம்மந்தம்னாரு. இல்லை, நீ நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்கள், உங்களுக்கு பதில் தரேன். ரைட். என் ஒய்ஃப் வீட்டில் தான் இருக்கிறாங்க, ரெண்டு குழந்தைங்க வீட்டில் தான் இருக்கிறாங்கன்னு. ஓ அப்படி. இப்போது சுகர்கேனில் நீங்களும் நானும் இறங்குறோம். பார்த்தா அந்த அம்மா மளிகை கடையில் பொருள் வாங்கிட்டு இருக்குது. ஒரு ஆப்பிள் ஆரஞ்சு ஒரு ஒரு சாத்து கடையில் ஒரு கடையில் ஒரு பொருள் வாங்குன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன கேட்பீங்கன்னு கேட்டேன். அவர் கேட்பார், ஏ இங்கெங்கே வந்த, எதுக்கு இங்கே இருக்கிற? எதைத்தாங்க ஆண்டவர் கேட்டார். ஆனால் அவனை கொண்டு போய் ராஜரிகம் பண்ணும்படி சகலத்தை ஆண்டு கொள்ளும்படி ராஜகிரியத்தை உட்கார வச்சா அவன் கூட்டிட்டு இருக்கிறாங்க. அவன் வேற வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். ராஜ்யத்தை விட்டு வேற ஒரு காரியம் செய்து கொண்டு இருக்கிறான்.
ஆனால் அவனுக்கு முதல் அழைப்பு அவனை யார் என்று அறிய வைக்கும்படியான ஒரு அழைப்பு வந்தது. அழைப்பு சில நேரம் நமக்கு வரும். அழைப்பை நிர்விசாரப்படுத்தக்கூடாது. அழைப்பை நம்ம அப்படியே கீழ்ப்படிஞ்சு ஏற்றுக்கொள்ளணும். கர்த்தருனை ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னு கர்த்தரை வாளாக்கவும் தலையாக்குவார் மேலாக்குவார், ஆமேன் ஆமேன். அடிக்கடிக்கும் கடிந்து கொண்டு படனி கடினப்படுத்தும் சகாயம் என்று சடிதில நாசமாவன கர்த்தர் சொல்றாருன்னா ஆமேன் சொல்லுவே. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? சாபகரமான காரியத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டுகிறோம், ஆசீர்வாதமான காரியங்களை ஏற்றுக்கிறோம். ஆனா தாவீது ஒரு வாழ்க்கையில ஒரு போராட்டத்துல அவன் சொல்றான், நீதிமான் கொட்டுவது எனக்கு. ஏங்க நம்ம யாரும் அப்படி சொல்லுவோமா? என்ன அவர் அடிச்சாரு, எவ்வளோ அன்பா இருந்துச்சு தெரியுமா? என்னை திட்டினாரு, எவ்வளோ மேன்மையா இருந்துச்சு தெரியுமா? அப்படி சொல்லுவோமா? பாஸ்டர் நான் பைபிளை தூக்கிட்டேன் பாஸ்டர், அவனை இல்லைன்னு என் கதை நான் யார் பிச்சை சொல்லுவோமா இல்லையா? ஏன் சொல்லுங்க? நம்ம ஜென்ம சுவாபம் என்ன நம்மளை விட்டு எட்டி பார்க்கும். இந்த ஆதாமுக்குள்ள எந்த குறையும் இல்லை, எந்த தவறும் இல்லை. அவனை ஒளியவிற்கு முதல் காரணம் யாரு? யார் காரணம்? சர்பமா ஏவாளா? பாத்தீங்களா? இதுதாங்க பழமொழி சொல்லுவாங்க, ஆவதும் பெண்ணால அழிவதும் பெண்ணால. ஒரு மனுஷன் மேன்மை அடைவதும் பெண்ணால ஆனு உலக மனுஷன் சொல்றான். இந்த ஏவாள் தன் புசித்த கனியை புருஷனுக்கு கொடுத்தா. அதுல இருந்தாங்க நம்ம தமிழர் கலாச்சாரமே மாறுச்சு. என்ன தெரியுமா? இனிமேல் நான் சாப்பிட்டு திங்கிறத நீ சாப்பிடணும். இத்தனை நாள் நீ கொடுத்த வாங்கி நான் சாப்பிட்டேங்கிறத பாவஞ்சிட்டேன். இனிமேல் ஆம்பளைக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு பெண்கள் சாப்பிடுவாங்க. சில வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் சாப்பிடும்போது பெண்கள் சாப்பிட மாட்டாங்க, போட்டு உட்காந்து காத்துட்டு இருப்பாங்க. அவங்க சாப்பாடு வச்சு அந்த தட்டில் தான் சாப்பிடுவாங்க. அதெல்லாம் கல்யாணமான புதுசில் பாஸ்டாரு, இப்போ அந்த அம்மா சாப்பிட்டு இவ இருக்குதான்னு எட்டி பார்த்து வாங்கி பிடுங்கி சாப்பிட வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டோம். இந்த ஏவாள் ஆதாம் இருவரும் தேவன் விளக்கின கனியை புசித்தாங்க. அவங்க புசித்தபடினால் என்ன ஆச்சுன்னா, தங்கள் நிர்வாணியா இருப்பதனால தோட்டத்துல போய் ஒரு விருட்சங்களுக்கு முன்பாக ஒளிந்து கொண்டார்கள். அப்ப கர்த்தர் சொல்றாரு, ஆதாமே நீ எங்க இருக்கிறாய் அப்படின்னா, அட எங்க இருக்க தெரியாம தேடல, கேட்கல. நான் ஒரு நாள்ல ஊழியத்துக்கு வந்த வர்றது வந்து செஞ்சுட்டு இருந்தேன். சில ஊழியம் செய்கிற நாட்களில் எனக்குள்ள கொஞ்சம் பண கஷ்டம் வந்தோன்னு வேலைக்கு போயிட்டேன். மேலே உங்களுக்கெல்லாம் தெரியும், பெயிண்ட் அப்போல்லாம் பெயிண்ட் அடிக்க போய் வேலைக்கு போயிருக்கிறேன். நான்லாம் வெக்கப்பட மாட்டேன், வேலை செஞ்ச வேலைக்கு சொல்ல. பெயிண்ட் அடிக்க போய் நான் சாரத்துலேருந்து அடிச்சுட்டுக்கிறேன். கர்த்தர் கேட்டார், உனக்கு இங்கே என்ன வேலைன்னாரு. ஆண்டவரே, நான் ஜெபம் பண்ணால் பத்து ரூபா தான் காணிக்கு தரானுங்க. அப்போல்லாம் பத்து ரூபா விடுறது பெரிய பாத்திர. இந்த பத்து ரூபா வச்சு என் குடும்பத்தை நடத்த முடியாது, சாப்பிட முடியாது, வாடகை கட்ட முடியாது, பொண்டாட்டி பிள்ளை காப்பாற்ற முடியாது. அதனால் மூணு நாள் வேலை செஞ்சுக்கிறேன், நாலு நாள் ஊழியத்துக்கு வந்துக்கிறேன் அப்படின்னாரு. ஏன் அந்த மூணு நாளில் தான் நீங்கள் குடும்பம் நடத்த முடியுமா? நல்லா தான் கேட்குறீங்க, ஆனால் ஆசீர்வதிக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு அவரோட சண்டை போட்டுட்டு அடிச்சிருந்தேன். அப்போ அவர் கேட்டார், மேலே நின்றுக்கிறேன், கீழே பாரு அப்படின்னாரு. பார்த்ததுக்கப்புறம் தெரியுது நான் நாலாவது மாடிக்கு மேலே நிற்கிறேன். அங்கிருந்து விழுந்த என்ன அவருக்கு, அங்கிருந்து கீழே விழுந்த யார் காப்பாற்றுவானுங்க? இந்த மூணு நாள் சம்பளம் காப்பாற்றிடுமா? சொல்லி முடியல, நம்ப மாட்டேங்க. அங்கே போட்டிருந்த அந்த இது கட்டு அவுறுது என் கண்ணுக்கு முன்னால். அப்போ ஒரு ஜன்னல் மாதிரி இருந்துச்சு, அந்த விண்டோ ஓப்பனாக இருந்துச்சு. நான் டைவ் அடிச்சு அதில் போயிட்டு அந்த சொல்லி தடித்து விழுந்து அப்பா சாமி அப்படின்னு சொன்னார். உன்னை ஆசீர்வதிக்கிற வா. இது ஒரு அழைப்பு. இப்போ ஆதாமுக்கு சகல ஆசீர்வாதம் கொடுத்துட்டாரு. அவன் அனுபவிக்காம நான் வேலைத்தான் செய்வேன் அப்படின்னு வேலைக்காரமா மரத்துக்கு பின்பாக ஒளிஞ்சு, மரத்துக்கு பின்பாக இன்னைக்கு மரத்துக்கு முன்பாக சிலங்களை உட்கார்ந்துட்டு இருக்குது தெரியுமா உங்களுக்கு? ஏன் என் பின்னால வாடா ஏசுனார், என் பின்னால வாடா மனுஷன் பிடிக்குமே. அவன் சொல்ற என் பின்னால வாடா, தம் அடிக்கிற சொல்லித்தரேன், தண்ணி அடிக்க சொல்லித்தர, எல்லா கட்டப்பட சொல்லித்தர பின்னால் நில்றாங்குது. எனக்கு அன்பானவர்களே, இந்த ஆதாம் ஏதேன் தோட்டத்திலே விருட்சங்களுக்குள் ஒளிந்திருந்த போது தேவனுடைய அழைப்பு என்ன சொல்லுதுன்னா, நீ எங்க இருக்கிற, நீ எப்படி இருக்க வேண்டியவன், நீ எங்க இருக்கிற, அதான் அவருடைய கேள்வி. இன்றைக்கு கிறிஸ்தவர்களாகி நாம் ரட்சிக்கப்பட்டோம், ஞானஸ்நானத்தோம், பரிசுத்தத்தை பெற்றோம், வரங்களை பெற்றோம், வல்லமைகளை பெற்றோம், அபிஷேகம் பெற்றோம், ஊழியத்துக்கு பிரதிஷ்டை பண்ணப்பட்டோம், ஊழியக்காரங்களை செய்கிறோம், தேவனுடைய அடுத்தபடியான தேவனால் பயன்படுத்த திடீர்னு என்ன செஞ்சிடறோம்? ஒரு பிரச்சனை சோர்வு வந்தோன்னே நாளைக்கு ஊழியம் பண்ணிக்கலாம், நாளைக்கு ஜெபிச்சுக்கலாம், நாளைக்கு தேவனுடைய காரியம் செஞ்சுக்கலாம், நாளைக்கு நாளைக்கு பைபிள் வாசிக்கலாம், எல்லாம் தள்ளி போடுறோமா இல்லையா? கடைசியில் தள்ளி போடுறது ஒவ்வொன்றா பார்த்தீங்கன்னா நம்ம தேவ சொத்துட்டு எங்கேயோ இருப்போம், தூரத்தில் இருப்போம். போன வாரம் ஆவியானவர் நான் செய்தி கொடுத்துட்டு போனதுக்கப்புறம் அவர் கூட சண்டை போட்டேன். நான் கொடுத்தது அவிசுவாசத்தின் அவிசுவாசத்தை குறித்து நான் பேசினேன். ஏன் ஆண்டவரே செய்தி பாதியிலே கட்டாயிருச்சு? செய்தி எப்போ கட்டாகாது, கட்டாயிருச்சு. அப்புறம் பார்த்து மறுபடியும் ஜாயின் பண்ண சொன்னேன் அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். அதில் முக்கியமான பாயிண்ட் வரும்போது நீ கட் பண்ணி போடுனாரு. எனக்கு புரியல. அதில் பார்த்தா சாத்தான் என்ன செய்கிறாங்கிறது நான் பேசியிருக்கிறேன். போன வாரம் நான் போட்டிருப்பேன். என்னுடைய இதில் பார்த்தீங்கன்னா படிச்சிங்களா? அதுக்கு வேற தலைப்பு வச்சிருப்பேன். என்ன தலைப்பு?
சாத்தான் வேட்டையா
சாத்தான் வேட்டை
ஆரம்பித்தார்.
பயமாயிருச்சு. சபைக்குள்ள அப்படி நடக்க போகுதுனாரு. அநேக சபைகளுக்குள்ள தேசங்களுக்குள்ளாக சாத்தான் வேட்ட ஆரம்பிச்சிருச்சு, அதை பத்தி பேசு அப்படின்னாரு. எனக்கு அப்படி சொன்ன உடனே எனக்கு ஒன்னே புரியல. அந்த வீடியோவை நம்ம போட்ட வீடியோவில் நிறைய பேர் பார்த்துருக்குறாங்க. அதை அந்த பகுதி மட்டும் தான் போட்டேன். ஒரு மீறி போன பதினாறு நிமிஷம் நினைக்கிறேன், ஆ எட்டு நிமிஷம் சரியான நிறைய பேர் பார்த்தாங்க. அதை எனக்கு அது பயங்கர ஆவியான பலவந்தம் பண்ணாரு. ஏன்னா வர காலங்களிலே நடக்க போற சம்பவத்தை தெரிந்து ஆபத்து வரும்போது தன் பிள்ளைகளை அவர் அழைக்கிறார். வா மேல வா, தண்ணி வருது வான்னு கூப்பிடுறோமா இல்லையா? ஒரு லாரி வருது, பஸ் வருதா, ட்ரெயின் வருதா, தப்பிட சொல்றோமா இல்லையா? இப்ப அழைப்பு உங்களுக்கு வந்திருக்குது. உங்களை காப்பாற்றும்படி, உங்களை மேன்மைப்படுத்தும்படி, உங்களை ஆசீர்வதிக்கும்படி. இந்த ஆதாமிட்ட சகலத்தை கொடுத்த ஆண்டுகள் சொன்னது போல நமக்கு சகல அதிகார உடையவர்களை மாற்றுகிற சகல அதிகாரம் உங்களுக்கு கொடுக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. ஆனா நம்ம எப்படி இருக்கிறோம்? டேமேஜா தான் இருக்கிறோம், சேதப்படுத்தப்பட்டவங்களா தான் இருக்கிறோம். உண்மையா இல்லையா? சரீரத்துல பலவீனங்க, ஜெப வாழ்க்கையில வீக்குங்க, எதையோ ஒரு குறை பாதிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு தானே இருக்கிறோம் நம்ம. ஆனா வேதம் சொல்லுது, இந்த ஆதாம கேட்கிறார், ஆதாம நீ எங்க இருக்கிற, உன்னை நான் எப்படி வச்சிருந்தேன்? நம்ம குழந்தைகளை அழகா குளிப்பாட்டி வச்சிருப்போம். போய் குழந்தைங்க இந்த சேத்துலையோ டிச்சிலையோ எங்கேயாவது பட்டு வந்துச்சுன்னா நம்ம கோவம் வந்து திட்டி என்ன இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லி கழுவி விடுவோம். காணோம், அது சேத்துக்குள்ள விளையாண்டுருக்கு, விளையாடு விளையாடு அப்படின்னு சொல்லுவோமா? ஓடி போய் காப்பாற்றுவோம். எதுக்கு? அந்த சேரெல்லாம் படக்கூடாது, இல்லை ஒரு டஸ்ட் ஆயிடக்கூடாது, ஏதோ ஒரு காரியம் ஆயிடக்கூடாது. குழந்தை மேலே கண்ணை வச்சு பார்ப்போம். இதை தேவன் ஆதாம் மேலே கண்ணோக்கமாக இருந்தார். அவன் சொன்னார், ஆதாமே எங்க இருக்கிறாய் அப்படின்னு. ஆண்டவரே நான் நிர்வாணியா இருப்பதனால தோட்டங்கள் விருட்சத்துக்குள்ளாய் ஒளிந்திருக்கிறேன், உன்னை நிர்வாணின்னு அறிவித்தவன் யார்? சாத்தானுடைய பிளான். இந்த தலைப்பும் கூட வச்சுக்கலாம், இதுக்கு சாத்தானுடைய திட்டம் கூட சொல்லலாம். ஏன்னா முதல்ல ஏதேன்ல உள்ள வந்தான், வந்தவன் ஃபர்ஸ்ட் யார் தம்ம தொட்டான்? உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை முடிப்பதற்கு தேவன் உன்னை பலமா வச்சிருக்காருன்னா உன்னை தொடாது. யாரு பலவீனமோ அவங்கள தொடுத்த உண்டு வரும். ஒரு நாள் சின்ன ஒரு சின்ன ப்ராப்ளம், ரெண்டு போலீஸ் வந்து பேசுனாங்க. நான் எந்த போலீஸ்காரன் பயப்பட மாட்டேன், உண்மையை தப்பு பயப்பட மாட்டேன், தப்பு செஞ்சு பயந்து கமிஷனாக இருந்தாலும் கலெக்டராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நான் தைரியம் பேசுகிறவன். ஒரு சின்ன சமூகத்தில் ரெண்டு போலீஸ் வந்து என் மனைவி வந்து போலீஸை பார்த்தா ஒரு மாதிரி ஆயிட்டா, சஃபர் ஆயிட்டா. அப்படி கண் கலங்கினோடனே எனக்கு பலனே இழந்துருச்சு. நான் நான் பேச முடியல. ஊருக்கெல்லாம் பேசியிருக்கிறேன், யார் யாருக்கோ போய் பஞ்சாயத்தெல்லாம் பேசியிருக்கேன். போலீஸ்காரன் இல்லை சார் அப்படி சார் நியாயம் பேசுவேன், நீதியாக பேசுவேன். ஆனால் அவன்கிட்ட பேச முடியல என்னால்.
சத்துருக்கு தெரியும் நம்முடைய பலவீனங்களை. அங்க அடிச்சுதான் இங்க உள்ள வருவான், நம்மளை தொடுவான். நல்லா தெரிஞ்சுங்க, ஏவாளை தொடாம ஆதாம்கிட்ட வரவே முடியாது. நேரடி பார்வையில் ஆதாம் தொடவே முடியல. ஆனால் ஜெபிக்கிறவங்களை அவன் தொடவே முடியாது. தேவனுடைய ஐக்கியப்படுறது தொடவே முடியாது. யார் உன் குடும்பத்தை கணவனா, உன் மனைவியா, உன் பிள்ளையா பலவீனமா இருக்கார்களா, அவர்களை தொட்டுதான் கர்த்தர் சாத்தான் உன்னை தொடுவான தவிர்த்து உன்னை நேரடியாக தொடர்க்க அவனுக்கு பலன் இல்லை. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு நிர்வாணம் அறுபத்தி இவனே அந்த கனியை சாப்பிட சொல்லி சாப்பிட்டதுக்கு அப்புறம், அட என்ன இப்படி நிற்கிற, நீ இவ்வளவு அடிச்சா தாங்குவன் கொடுத்த இப்படி ஆயிட்டியடா அப்படின்னு பசங்க சொல்லுவானுங்க. இந்த குடிக்கும்போது, டே நீ தாங்குவன் தான் ஊத்துற, நீ என்னடா வேற உளறிட்டு இருக்கிறேன்னு கேட்குற மாதிரி கேட்குறான். ஏங்க்கா நீங்கள் அங்கே பணம் கட்டுங்க எல்லாம் சொல்லி சீட்டு கீட்டில் பணம் போட்டு தூக்கிட்டு போயிடுவான். போனதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு தெரியும் இவ்வளோ கொடுப்பீங்கன்னு எனக்கா தெரியும். புரியுதா? பிசாசு அவனுடைய மகிமையெல்லாம் போய் அவன் அப்படியே நிற்கிறான். ஏன்னா நிர்வாணமாக இருக்கும்போது அவன் நிலைமை எப்படி இருக்கும்? நம்மளை அப்படித்தான் பிசாசு என்ன செய்றான், என்ன நீ இப்படி பாவியா இருக்கிற, நீ என்ன இப்படி ஜெபிக்கிற, நீ என்ன இப்படி நடந்துக்கிற, நீ என்ன இப்படி சொன்ன, அந்த பாஸ் சொன்னா கேட்டியா, அந்த செய்தி கேட்டியா, இல்லை அவர் சொன்ன கேட்டி, எதையோ சொல்லி தேவனுக்கும் உனக்கும் இருக்க தொடர்பு கட் பண்ணி ஒரு மரத்துக்கு முன்பாக வச்சிரும், ஒளிய வச்சிரும். தேவனை பார்க்க விடாது. நம்ம வாழ்க்கை நடக்குதா இல்லையா? சில வேளையில சிந்திச்சு பாருங்க. அப்போ நம்மளை நிர்வாணம் நம்மளை அவமானப்படுத்துது. உன்னை அவர் திட்டினார்ல, அவர்கிட்ட ஏன் பேசுற, அவகிட்ட ஏன் பேசுற, உங்க அக்காவா இருக்கட்டியா, உங்க அண்ணாவா இருக்கட்டும், உங்க அம்மாவா இருக்கட்டும், சண்டை திட்டினாங்களே எதுக்கு பேசுற? நம்ம சொல்ற மாதிரி கோபம் வந்துச்சுன்னா உன்னை அவ்வளோ அவமானப்படுத்திக்கிறாங்க, எதுக்கு பேசுற, எதுக்கு அவங்களுக்கு பணம் காசு கொடுக்குற, அவங்களே ஏமாத்தி எதையும் ஒன்று சொல்லுதா இல்லையா? இது மாதிரி பிசாசு ஆதாம்கிட்ட வந்து ஏவாள்கிட்ட சொல்லுது, என்ன நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி ஆயிட்டீங்க அப்படின்னா, அத்தனை நேரம் வெக்கம்னு என்னானே தெரியாமல் இருந்தவர்கள் தான் தேவ மகிமை அவர்கள் விலகி போனதை அறியவில்லை. தேவ மகிமையற்றவனை மரத்துக்கு முன்பாக ஒளிந்து கொண்டிருக்கிறவனை கர்த்தர் அழைக்கிறார். எதுக்கு? புரியல. அவனை மகிமைப்படுத்த விரும்புகிறார். அவன் நிர்வாணியா இருக்கான். அவன் நிர்வாணத்தை மறைக்கணும், அவனை கௌரவத்தை உண்டாக்கணும். அவன் அவமானப்பட்டிருக்கான். எங்க அவமானப்பட்டானோ அவனை அங்கே உயர்த்தி காட்டும்படி கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி அழைக்கிறார்.
யாரெல்லாம் அற்பமா நம்மளை எண்ணுனாங்களோ அவங்க முன்பாக நிற்க வச்சு அழைக்கிறார். வா மகனே அப்படிங்கிறார். நானா? நீ தான் வா அப்படின்னு நிற்க வச்சு ராஜரிகமான கிரீடத்தை சூட்டுறார், மகிமைப்படுத்துறார். அப்போ நம்மளை பரியாசம் பண்ணவங்க, நம்மளை அவமானப்படுத்தவங்களும் அப்படி பார்க்குறாங்க. அப்போ தான் அந்த வேதவசனம் நிறைவேறது. என்னது? உன் சத்துரு முன்பாக ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி உன் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவேன். அப்போ அழைப்பு நம்மளை என்ன செய்யுதுன்னா ஆசீர்வாதமான மேன்மைக்கு நேரா திருப்புது. நீ உட்கார்ந்து கொண்டு கடையில கிடக்க தேவன் விரும்பல, நீ ஒளிந்து இருக்கிறது ஆண்டவர் விரும்பல, வெளியே வா. நீ மறைந்து கொண்டு இருக்கிற தேவன் விரும்பல, வா வெளியே. உலகத்துக்கு பயந்தது போதும், உலகத்துக்கு வாழ்ந்தது போதும், உலகத்துக்குள் இருந்தது போதும், வெளியே வா அப்படின்னு அழைக்கிறார் கர்த்தர். பாருங்க, அவ்வளவு அழைக்கிறார், வா நீ அப்படிங்கிறா, என்ன அப்படின்னு. அப்ப அழைப்பு நம்ம நோக்கி அழைக்குது. அப்ப நம்ம ஐயோ என்னால் இந்த கஷ்டத்துல வரவே முடியல. என்னுடைய சகோதரன், பெரிய ஒரு சகோதரன் சொன்னாரு, அவருக்கு ஊழியம் ரொம்ப பாரம். ஆனால் ஊழிய அழைப்பு அவருக்குள்ள இருந்துச்சு, நான் தெரிஞ்சேன். கொஞ்சம் கடன் பிரச்சனை இருந்தார் என்று சொன்னார். கடனோடு நான் ஊழியம் செய்வேனா என்னை அப்பமா எண்ணுவாங்க, நான் ஊழிஞ்சும் எல்லாம் அருவருப்பாக பேசிடுவாங்க, அதனால் கடனெல்லாம் அடைச்சிட்டு வரேன் பாஸ்டர், அடைச்சிட்டு நான் ஊழியத்துக்கு வரேன்னாப்புல. நான் சொன்னேன், இல்லை இருக்கிற பலத்தோட வா அப்படின்னு. அவர் எப்படி பாஸ்டர் என் கடன் அடைக்க முடியும், எனக்கு பல லட்ச ரூபா கடனுக்கு என்னால் முடியவே முடியாது, நான் வந்து அவமானப்பட்டுருவேன். இல்லை, கர்த்தர் சொல்கிறாரு, அழைக்கிறார், வா பார்த்துக்குவேங்கிறார் வான்னு. வந்து ஒரே ஒரு சாட்சி சொன்னார். நான் ஆண்டவருக்கு பக்தியாக இருந்தேன், நான் அவர் தான் போயிருக்க, ஒரு சாட்சிக்கு தான் நேரம் கொடுத்துருக்குறேன். அவர் சொல்கிறாரு, நான் பக்தியாக வாழ்ந்தவன், கிறிஸ்துவுக்காக இருந்தேன், ஊழிய பாரத்தோடு இருந்தேன். ஆனால் சில பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லி கடனில் நான் விழுந்துட்டேன். இந்த கடன்லாம் அடைச்சிட்டு ஊழியத்துக்கு ஒன்றும் வாஞ்சிக்கிறேன். ஆனால் பாஸ்ட் இன்னைக்கு கூப்பிட்டு வந்துட்டார், ஊழியத்தை செய்யுன்னு சொல்கிறாரு. என் கடனை யார் அடைப்பாங்க தெரியல, கர்த்தருக்கு தான் வெளிச்சம் அப்படின்னு ஒரு சகோதரர் கறந்து கறந்துக்குனார். பின்னால் வந்து நான் இவர் ஓ நிறுத்த சொல்கிறாராக்குன்னு மைக் எங்களுக்கு அந்த பாஸ்டர் வாங்கி, ஏன் பிரதர் என்ன அவர் தப்பாக ஏதாவது சொல்லிட்டாருன்னு. இல்லை பிரதர், அவர் கடன் எவ்வளோ இருக்கு அப்படின்னு. எவ்வளோ இருக்குன்னு? ரெண்டே முக்கால் லட்ச ரூபா, நான் பொறுப்பேற்றுக்கிறேன், ஊழியம் செய்ய சொல்லுங்கள். அடி எடுத்தாங்க வச்சாரு. பினிஷ்டு. நீ தேவனுக்கு அடி எடுத்து வச்சினா போதும், உனக்கு விரோதமாக வல்லமைகள் நசுக்கப்படும். நீ ரெட்ட குதிரை ஓட்டாத, நீ ரெட்ட குதிரை போடுற மட்டும் உன் விசுவாசம் சக்சஸ் ஆகாது, உன் வாழ்க்கை சக்சஸ் ஆகாது.
கர்த்தருக்காக. இந்த ஆதாம் ஏவாளின் பாவத்தை ஏற்றுக்கொண்டு அந்த கனி சாப்பிட்டான். அவன் அங்க உட்கார்ந்துட்டான், வழி இல்லை, மறைஞ்சிட்டான். ஆனா கர்த்தர் அவனை தேடி வந்தாரு, அவனை பார்த்து அழைச்சாரு. இன்னைக்கு இந்த சத்தம் உங்களுக்கு நேரம் வந்திருக்குன்னா, ஒருவேளை நீ ஏதோ ஒரு காரணத்தை முன்னால வச்சு தேவனுடைய காரியத்தை செய்யாம ஒளிஞ்சு கொண்டு இருக்கலாம், தேவனுடைய காரியத்துக்கு நீ வராம ஒதுங்கி கொண்டிருக்கலாம். கர்த்தர் உன்னை அழைக்கிறாரு, இப்ப வந்துரு, ஆதாமே சொல்ல போல வந்துரு. இல்லைன்னா சாத்தான் உன்னை கொண்டு போயிடுவான். மரத்துக்கு முன்பாகிறது மரத்துக்கு பெட்டி செஞ்சு ஒன்று வச்சுட்டு போயிட்டே இருப்பான், மரப்பெட்டியில் வச்சுட்டு போயிடுவான். கர்த்தருடைய எச்சரிப்பு இது. எச்சரிப்பின் சத்தமாக ஒரு கேட்கலாம். போன வாரத்தை சொன்னார் ஆண்டவர், சத்துரு கொண்டு போக பார்க்கறான்னு. உங்களை மனமாத்தி கொள்ளுங்க, உங்களை திருத்தி தேவனுக்கு நேரா திருப்பிக் கொள்ளுங்க. இல்லைன்னா சடிதியில தேவனுடைய ஆசீர்வாத விலகல் வரும். நான் ஆவியில உணர்ந்து சொல்றேன், உங்களை காத்துக்கொள்ளுங்க. தேவ சபையில தேவ சமூகத்துல சொல்றேன் உங்களுக்கு, அது யாருக்கு எனக்கு தெரியாது. ஆவியான ச-, ச-, சபைக்கு சொல்றதை காதுள்ளவன் கேட்க கடவான்.